Hi friends, happy Sunday. இன்றைக்கான வீடியோ பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட நிறைய என்கொயரிஸ் இப்போ வருது. வந்து கிளாஸை பற்றி டீட்டெயில் கேட்குறீங்க. இந்த வீடியோக்கு அப்புறம் கிளாஸை பற்றி டீட்டெயில் கேட்குறவங்களுக்கு இந்த வீடியோட லிங்க்கே நான் ஷேர் பண்ணிடுறேன். எல்லாமே A to Z இந்த கிளாஸை பற்றின டீட்டெயில் வந்து உங்களுக்கு நான் சொல்கிற மாதிரி பார்த்துக்கிறேங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது எல்லாமே ஆர்கானிக்கான சோப்பு. ஸோ பேஸ் வச்சு ஒரு சோப் பண்ணுவோம், தேங்காய் வச்சு நம்ம ஒரு சோப் பண்ணுவோம். ஸோ ரெண்டு சோப்புங்கிறது ரெண்டு விதமாக செய்யப்படுறது தான். இதில் கோல்டு ப்ராசஸ், மெல்ட் அண்ட் போர்னு ரெண்டு விதமாக. ஸோ சில பேர் வந்து மெல்ட் அண்ட் போருக்கு மட்டும் கிளாஸ் ஜாயின் பண்ணிக்கிறேன்னு கேட்குறீங்க, தாராளமாக பண்ணிக்கலாம். கோல்டு ப்ராசஸ்க்கு மட்டும் கற்றுக்கிறேன்னு சொல்கிறீங்க, அவங்களும் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் கிளாஸஸ் கேட்குறீங்க, அவங்களுமே தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த சோப்ஸ் எல்லாமே பவுடர்ஸ் வச்சுமே ஜூஸஸ் வச்சுமே பண்ணுறோம். சில பேர் என்ன கேட்குறீங்க, அக்கா நான் பண்ண குழ குழன்னு ஆயிடுது, தண்ணி மாதிரி கக்கிடுது, நீங்கள் பண்ணக்கூடிய சோப்பு வந்து நல்லா கல் மாதிரி இருக்குக்கா அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? சின்ன சின்ன விஷயங்கள் தான், அதை கரெக்டாக பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி கட்டங்கட்டமாக சோப்பு சூப்பராக எடுக்கலாம். நானுமே எடுத்த உடனே எல்லாமே சக்ஸஸாக வந்துடாது. நம்ம சில விஷயங்களை படித்து அதை எக்ஸ்பிளைன்மெண்ட் பண்ணுறப்போ பார்த்திங்கன்னா ஒரு தெளிவான ஒரு ப்ராடக்ட் நம்ம கையில் கிடைக்கும். அப்படி கிடைச்சது தான் இந்த சோப்புமே. ஸோ நீங்களுமே ஃபஸ்ட் டைம் பண்ணி பார்த்துட்டு டிசப்பாயின்ட் ஆக வேண்டாம். சின்ன சின்ன மிஸ்டேக் தான் இருக்கும். அது என்னென்னு என்கிட்ட கிளாஸ் அட்டன் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுறப்போ இன்னுமே நீங்கள் சூப்பராக உங்களோட பிஸ்னஸை வந்து கொண்டு போகலாம். ஸோ வீட்டில் இருந்து ஒரு பிஸ்னஸை பண்ணணும் அப்படிங்கிறப்போ எடுத்தோமா கவுத்தமானு வீடியோஸை பார்த்து கற்றுக்கிறத விட ஒரு சின்ன கிளாஸ் அட்டன் பண்ணி கற்றுக்கிறப்போ அதுக்கான மரியாதையும் அதுக்கான அங்கீகாரமும் தனியாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வந்து உணர்ந்தவங்க எல்லாருக்கும் தெரியும். ஸோ இப்போ கிளாஸ் அட்டன் பண்ணி நிறைய பேர் என்கிட்ட சோப்பு வந்து செஞ்சு காட்டியிருக்கீங்க. ஸோ எல்லாருமே நல்லா பண்ணியிருக்கீங்க. சில பேர் சின்ன சின்ன மிஸ்டேக் அதை நான் இங்கேருந்து பார்த்த உடனே கரெக்டாக சொல்கிறேன், ஆமாக்கா அப்படிங்கிறீங்க. ஸோ சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம பண்ணுறப்போ அதை கரெக்ட் பண்ணிட்டோன்னா அடுத்த வாட்டி நீங்கள் வந்து சூப்பராக செஞ்சுருவீங்க. அதுக்காக தான் ஒரு கிளாஸ் அப்படிங்கிறத நீங்கள் அட்டன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்லியிருந்தேன். இந்த கிளாஸில் என்னக்கா எங்களுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுப்பீங்க அப்படின்னு கேட்குறப்ப cold process, melt and pour ரெண்டுமே சொல்லிக் கொடுப்பேன். எப்படி சொல்லிக் கொடுப்பேன்னா நீங்களும் நானும் மட்டும்தான். ஸோ 1 to 1 தான் நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ சில பேர் வந்து வீடியோஸ் கேட்குறாங்க, அவங்களுக்கு நான் வீடியோ சென்ட் பண்ணிடுறேன். ஜூம் மூலியமாகவும் 5-6 பேர் சேர்ந்து கேட்குறவங்களுக்கும் நான் அந்த மாதிரி பண்ணுறேன். பட் எந்த நீங்கள் கிளாஸ் அட்டன் பண்ணாலும் ஒரே ஃபீஸ் தான், சரிங்களா? ஸோ 1000 ருபீஸ்க்கு மேலே நம்ம எந்த ஃபீஸுமே வாங்குறதில்ல. 1000 ருபீஸ்க்கு ஃபீஸ் வாங்கி அதில் உங்களுக்கு நான் என்ன செய்ய முடியும், எனக்கு ஆசை உங்களுக்கு ஏதாவது செய்யணுன்ட்டு. ஸோ உங்களுக்காக ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்கணும். அதுக்கப்புறம் ஃப்யூச்சர்லேயும் உங்களுக்கு ஏதாவது டவுட்னா படிச்சுக்கிறதுக்காக நோட்ஸ் கொடுக்கணும். சோப்பு கற்றுக்கிட்ட உடனே கொஞ்சம் பேஸ் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா செஞ்சு பார்க்குற ஆர்வம் உங்ககிட்ட கொண்டு வரணுங்கிறதுக்காக ஒரு சோப்பு செய்யறதுக்கான பேஸ் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இது மட்டும் இல்லை, இதுக்கு மேலே நீங்கள் டவுட் கேட்குறப்ப நான் உங்கள் கூடயே இருந்து ஒரு சோப்பை ஃபுல்லாக செஞ்சு முடிக்கிற வரைக்குமே நான் சப்போர்ட்டாக இருக்கேன். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமே நான் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டுன்னு அந்த ஒரு ப்ராடக்டை சேல் பண்ணுற வரைக்குமே நான் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கேங்க.
பொருள்லாம் எங்கே வாங்கணும், மெட்டீரியல்ஸ் எங்கே வாங்கணும்னு கேட்குறவங்களுக்கு காண்டாக்ட் நம்பரும் கொடுத்துட்றேன். ஸோ அவங்க மூலியமாக நீங்கள் நான் பொருள் வாங்குறப்போ நான் என்னோடய பொருள் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் உங்களோட பொருளுமே இருக்கும். ஸோ இந்த வீடியோக்கு அப்புறம் கிளாஸை பற்றி கண்டிப்பாக உங்களுக்கு டவுட் வராதுன்னு நான் நம்புகிறேங்க. அதே மாதிரி கவர்மெண்ட் அங்கீகரிக்கப்பட்ட சர்டிஃபிகேட்டான்னு கேட்குறீங்க, இதை வச்சு நான் லோன் வாங்க முடியுமான்னு கேட்குறீங்க. ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, கவர்மெண்ட் அங்கீகரிக்கப்பட்ட சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், இல்லை லோன் வாங்கணும் அப்படின்னா என்னோட சர்டிஃபிகேட்டை வச்சு நான் லோன் வாங்கலாம். அது மாதிரி உங்களோட சர்டிஃபிகேட் வச்சு நீங்கள் லோன் வாங்கணும் அப்படின்னா அதுக்கப்புறம் என்னென்ன சர்டிஃபிகேட் நீங்கள் வாங்கினா உங்களுக்கு லோன் கிடைக்கும் அப்படிங்கிற ஐடியாஸுமே இந்த கிளாஸ் முடிகிறப்ப சொல்லுவேன். பேக்கிங் எங்கே எப்படி பண்ணுறது, எப்படி சேல் பண்ணுறது, எப்படி ஸ்டேட்டஸ் வைக்கிறது, எந்த சோசியல் மீடியாவில் எந்த பிளாட்ஃபார்ம் நம்ம பிடிச்சிக்கிறதுன்னு எல்லா டீட்டெயிலுமே இந்த கிளாஸில் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக முடியுங்க. கிளாஸை கற்றுக்கிட்டோம், சோப்பு கற்றுக்கிட்டோம், போய் சோப்பை செய்யறது தான் அப்படின்னு நினைக்காம என்னோட பிஸ்னஸ் ஐடியா உங்க கூட ஷேர் பண்ணிக்கப்போ ஒரு பொருள் இல்லாமல் இன்னும் 2-3 பொருட்கள் நீங்கள் செய்யறதுக்கு நான் சப்போர்ட்டாக இருப்பேங்க. ஏன்னா இங்கே நான் வந்து ஒருத்தவங்கள்ட்ட கிளாஸ் கற்றுக்கிற சொல்லி கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா எனக்கு கேக்னா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. எனக்கு வந்து கேக் அவங்களுக்கு தெரியுங்கிறப்ப நான் கேட்குறேன், எனக்காக அவங்க மெஷர்மெண்ட்டோட வீடியோ செஞ்சு கொடுத்து அனுப்புகிறாங்க. ஷாம்பு கலர் கிளாஸ் அட்டன் பண்ணுறது, சீயக்கா, bathing powder, herbal class attend பண்ணணும்னு கேட்குறாங்க. ஸோ ஹெர்பல் கிளாஸில் என்னென்ன வரும்னு கேட்டிருக்கீங்க. ஹேர் ஆயில் வரும், face brightening, hair pack, சீயக்கா, அதுக்கப்புறம் ஹெல்த் மிக்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாத்திங் பவுடர். 6 பொருட்கள் எப்படி செய்யறது மெஷர்மெண்ட்டோட நான் கொடுத்துருக்க அளவை அப்படியே நீங்கள் அதிகமாக படுத்துகிறப்போ பண்ணிக்கலாம். மெஷர்மெண்ட்டு, அளவு, பக்குவம் இது எல்லாமே உங்களுக்கு கிளியராக ஹெர்பல் கிளாஸில் வந்துடும். ஹெர்பல் கிளாஸ்க்குமே உங்களுக்கு சர்டிஃபிகேட் ரெண்டுமே சேர்ந்தே தான் வரும். ஸோ சோப்பு செய்யறதுக்கான சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம கரெக்டாக பண்ணோம் அப்படின்னா சோப்பை வந்து லட்டு லட்டாக எடுக்கலாங்க. ஸோ இது வந்து ரப்பிங் ஆல்கஹால், சோப்பு மோல்டில் ஊற்றுறதுக்கு முன்னாடி ஸ்ப்ரே பண்ணிக்கணும். ஸோ இது பார்த்திங்கன்னா நம்ம சோப்பு ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே பார்த்திங்கன்னா நிறைய சோப்பு செஞ்சோம். நம்ம சோப்பு செய்கிறோன்னு போட்ட உடனே நம்மளுக்கு நிறைய சேல்ஸ் ஆச்சு. வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், தெரிஞ்சவங்களா இருக்கட்டும், எல்லாருமே வாங்கி சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. இதுவுமே நைட்டி வாங்குறவங்களே என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு தேவையான சோப்போட சேர்த்து எனக்கு அனுப்பிச்சு வைங்க, ஸோ பாத்திங் பவுடரோட ஹெல்த் மிக்ஸோடன்னு சொல்லிட்டு சேல் இது மட்டும் பண்ணாமல் அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்த நம்ம கூட ரெகுலராக இந்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம சேனல் ஆரம்பித்து பிஸ்னஸ்ன்னு ஆரம்பிச்சதுக்கப்புறம் என்னென்ன பொருள் யார் யார் வாங்கிட்டு இருந்தாங்களோ இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்க தொடர் பர்ச்சேஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அந்த மாதிரி தான் நம்ம பொருள் கொடுக்குறோம், சரிங்களா? இப்போ ஒரு 10 சோப்பு ஆர்டர் பண்ணுறாங்கன்னா நான் கரெக்டாக 10 எண்ணி கொடுத்துருக்க மாட்டேன். ஒரு சோப்பாவது உள்ளே எக்ஸ்ட்ரா வச்சுருப்பேங்க. அது அவங்கள்ட்ட போய் சேர்ந்து அவங்க ஓப்பன் பண்ணி என்கிட்ட சொல்லலைனாலும் பரவாயில்ல, சில பேர் சந்தோஷமாக்கா ஒரு சோப்பு எக்ஸ்ட்ரா இருக்குது எனக்கா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ நான் சின்ன சின்ன விஷயங்களை உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும், உங்களுக்கு செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறது தான். ஸோ இந்த உங்களுக்கு கிளாஸ் டீட்டெயில் ஃபுல்லாக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிப்ரவரி பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
ஸ்டூடெண்ட் வந்துட்டே இருக்காங்க. ஸோ நீங்களுமே ஜாயின் பண்ணிக்கணும் அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரம் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் கிளாஸ் எடுக்க முடியும். ஏன்னா நம்ம 1 to 1 சொல்லி தரதுனால என்ன ஆகும் அப்படின்னா ஒரு 4 பேத்துக்கு ஒரு 5 பேத்துக்கு தான் ஒரு நாளைக்கு சொல்லித்தர முடியும். அப்படிங்கிறப்போ நீங்கள் 6வது ஆளாக கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் டேக்கு உங்கள் நேம் போயிடும். அதுவே நீங்கள் முன்னாடி வந்துட்டிங்கன்னா நீங்கள் என்றைக்கு ஃபீஸ் கட்டினீங்களோ அன்னையிலேருந்து 2-3 நாளில் உங்களுக்கு நேம் கிடச்சிரும். அதுக்காக தான் ஜாயின் பண்ணுறது. கொஞ்சம் சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க, சீக்கிரம் கற்றுக்கோங்க. உங்களோட பிஸ்னஸ் ஐடியாஸாக இருக்கட்டும், உங்களோட பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டை கொஞ்சம் கொஞ்சம் டெவலப் பண்ணிக்கோங்க அப்படிலாம் சொல்லிட்டு நான் உங்ககிட்ட சொல்கிறேன். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கிளியராக எல்லாமே புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நம்மகிட்ட 2 கிளாஸ் இருக்குது. ஹெர்பல் கிளாஸ் 1, சோப் மேக்கிங் கிளாஸ் 1. அது மட்டும் இல்லாமல் எங்கிட்ட வாங்கி சேல் பண்ணுற ரீசெல்லராகவும் நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த வந்து யாருமே அப்படி பண்ண மாட்டாங்க. பட் நம்ம வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஒரு உற்சாகமாக இருக்கணும், அவங்க சும்மா இருக்கக்கூடாது, ஏதாவது வேலை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வீடியோ போட்டு இந்த நிமிஷம் வரைக்கும் நம்ம ஐடியாஸ் கொடுத்துட்ருக்கோம். அது உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்னைக்கு இப்போ உடனே இந்த வீடியோ கொடுத்ததுக்கு இன்னைக்கு நிறைய என்கொயரிஸ்ங்க. அக்கா நாங்கள் ஜாயின் பண்ணிக்கிறோம், ஜாயின் பண்ணிக்கிறோம். எனக்கு ஒரு வீடியோவில் வந்து ஒரு ஃபோன் பண்ணால் கூட என்னால் டக்குன்னு சொல்லிட முடியும். ஃபோன் பண்ணால் கூட வந்து சொல்லிட முடியும். நமக்கு வாட்ஸ்அப்பில் கேட்குறப்போ நம்ம செல்லை கையிலேயே வச்சுட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. இன்றைக்கி சண்டே வேறு. இதுவே நான் ஒரு வீடியோவாக போட்டால் எல்லாருக்கும் தெரிஞ்சிடும் இல்லைங்க. இப்போ இந்த கிளாஸ் அக்காட்ட இந்த கிளாஸ் எல்லாம் இருக்குது, இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் எங்கே கிடைக்கும், எல்லா டீட்டெயிலுமே சொல்லி ஒரு பொருளை ஒருத்தவங்கள்ட்ட விற்று அவங்கள்ட்ட காசு வாங்குற வரைக்கும் அந்த அக்கா சப்போர்ட்டாக இருப்பாங்கங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். இந்த வீடியோக்கு அப்புறம் இனிமேல் வந்து கிளாஸ் பற்றி கேட்குறவங்களுக்கு இந்த வீடியோட லிங்க்கை நான் ஷேர் பண்ணிடுறேன். ஓகே தானேங்க? ஸோ இதெல்லாமே நம்ம செஞ்ச சோப்ஸு, நல்லா போயிட்டுருக்க சோப்பு, கேரட்டு, பப்பாயா அந்த மாதிரி. இது உங்களுக்குமே தெரிஞ்சுக்கணும், வீட்டில் இருந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.